உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, மலர்கள் மலர்வதும் எனக்காக, அன்னை மடியை விரித்தாள் எனக்காக. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. காற்று மிதக்கும் ஒளிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான். இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. தவழும் நிலவாம் தங்கரதம், தாரகை பதித்த மணிமகுடம், குயில்கள் பாடும் கலை கூடம் கொண்டது எனது அரசாங்கம். குயில்கள் பாடும் கலை கூடம் கொண்டது எனது அரசாங்கம். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருக்கும் அன்னை மனமே என் கோயில், அவளே என்றும் என் தெய்வம். அன்னை மனமே என் கோயில், அவளே என்றும் என் தெய்வம். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, மலர்கள் மலர்வதும் எனக்காக, அன்னை மடியை விரித்தாள் எனக்காக. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
ஆ.
அந்த அந்த இது அந்த கா அவ்வளோதான். அந்த தொண்டை முளைக்கும் வயசாயிருச்சு.
வயசு வயசு எதுவும் வயசாயிருச்சு. இருந்தாலும் நீங்க பாடும்போது எந்த இடத்துல அழகு தெரியுமா? இந்த எனக்கும் எனக்கும் என்ன சொல்லுங்க.
எல்லாம் எனக்குள் இருந்தாலும்
அந்த எல்லாம் எனக்குள் இருந்தாலும் அங்கேதான் அழகே இருக்கு அந்த பாட்டுல.
ம் ம் ஆ ம் ம்
என்ன அது வரலைன்னா பாட்டு இல்லை.
ஆ.
ரொம்ப சூப்பர், நல்லா இருக்கு.